சுவாமியே சரணமையப்பா, நித்ய பிரம்மச்சாரியே சரணமையப்பா, நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா, சேவிப்போர்க்கானந்த மூர்த்தியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சுவாமிமார்கள் எல்லாம் இன்று கார்த்திகை முதல் நாள் அன்று பகவான் ஐயப்பனுடைய மண்டல கால விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடிய விரதத்தை மேற்கொண்டுள்ளோம். இந்த மண்டல விரத காலத்தில் புதிதாக மலைக்கு செல்லக்கூடிய சுவாமிமார்களை கன்னி சுவாமிகள் என்று நம் அனைவரும் அழைப்பது வழக்கம். அப்படி இந்த கன்னி சுவாமிகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் கன்னி சுவாமிகள் மாலை போட்டு மலைக்கு போனாலும் புதிய புதிய கன்னி சுவாமிகள் வரதான் செய்வாங்க. அந்த கன்னி சுவாமிகளுக்கு நிறைய கேள்விகள், நிறைய டவுட் வந்துகிட்டே இருக்கு. அதுல ஒரு விஷயத்த மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. புதுசா பார்க்கக்கூடிய ஐயப்ப சொந்தங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னன்னா, சுவாமி நாங்க மலைக்கு போகணும், மாலை போட்டு விரதம் இருக்கணும், ஐயப்ப சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் சுவாமி கன்னி சுவாமி மனசுல தூண்டி விடுறாரு. ஆனா இந்த கன்னி சுவாமிகள் அறியாமைனால வந்து குரு சுவாமி கிட்ட மற்ற சுவாமிகள் கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, சாமி மாலை போடுறதா இருந்தா நாங்க என்ன நிறத்துல துணி வாங்கணும், வேஷ்டி என்ன கலர்ல வாங்கணும், துண்டு என்ன கலர்ல வாங்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்றோம், சபரிமலைக்கு போகக்கூடியவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா நீல நிறத்திலையும் கருப்பு நிறத்திலையும் காவி நிறத்துல இருக்கக்கூடிய ஆடைகளை பொதுவாக சுவாமிமார்கள் பயன்படுத்துவது வழக்கம். சரியா? அப்படி இருக்கும் பொழுது இதுல கருப்பு நிறம் அப்படிங்கிற ஒரு துணியை நம்ம சொல்றோம். கன்னி சுவாமிகள் கருப்பு நிறத்துல துணியை கட்டணும் அப்படிங்கிறத ஒரு பாரம்பரியமாக நம்மளோட சுவாமிமார்களே உருவாக்குன ஒரு விஷயம்தான் இது. அப்படிப்பட்ட விஷயத்த சுவாமிமார்கள் எடுத்துக்கிறாங்க. அதை சில கன்னி சுவாமிகள் பயப்படுறாங்க. சுவாமி எங்க வீட்டுல எங்களுடைய குலதெய்வத்துக்கு கருப்பு துணி ஆகவே ஆகாது, நாங்க கருப்பு துணியை பயன்படுத்தவே மாட்டோம், எங்களுக்கு கருப்பு துணியை நாங்க போட்டுக்க மாட்டோம், நாங்க அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கன்னி சுவாமிமார்கள் உங்களுக்கு ஐயப்பனுக்கு விரதம் இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணி மாலை போடுறதா முடிவு பண்ணிட்டாலே நீங்க அந்த நியமத்துக்கு, அந்த விதிமுறைக்கு, சாஸ்தாவினுடைய வழிமுறைக்கு என்னென்ன நிறங்கள்ல வஸ்திரங்கள் கட்டிக்கணும்னு நம்மளுடைய குருசுவாமிமார்கள் நமக்கு வகுத்து கொடுத்தாங்களோ அந்த கருப்பு நிறத்தையும் நீல நிறத்தையோ காவி நிறத்தையோ நம்ம பயன்படுத்தலாம். ஆனா சுவாமிமார்கள் வழக்கமாக முதல் தடவையாக போகக்கூடிய சுவாமிமார்கள் நிச்சயமாக கருப்பு வஸ்திரத்தை கட்டிக்கணும் அப்படின்னு அறிவுரை சொல்லுவாங்க. அப்படி அந்த கருப்பு துணியை நம்ம கட்டிக்கிறதால எந்த விதத்திலையும் சுவாமியோ மற்ற தெய்வங்களோ கண்டிப்பாக கோபப்பட மாட்டாங்க. அதனால் தெய்வ குற்றம் ஏற்படாது. ஏன் தெய்வ குற்றம் ஏற்படாது அப்படின்னா, நாம எந்த தெய்வத்திற்காக நம்ம இப்ப விரதம் மேற்கொள்றோம், சாட்சாத் பகவான் ஐயப்பனுக்கு. இந்த ஐயப்ப சுவாமியே அவருடைய அவதாரத்துல நவகிரகத்துல சனீஸ்வர பகவானுக்காக இந்த நிறத்தை தானாகவே உகந்து ஏற்றுக்கொண்ட நிறம்தான் இந்த கருப்பு நிற துணி. அந்த துணிய சுவாமிமார்கள் கன்னி சுவாமிலாம் நான் இந்த துணி போட மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு ரொம்ப மனக்குழப்பத்தை மாலை போடும்போதே குருசுவாமி கிட்ட ஒரு தடவைக்கு 10 தடவை கேட்டு கேட்டு அவங்க போட்டுக்கலாம்னு சொல்லியும் திரும்பவும் வந்து வேண்டாம், நான் நீல நிறத்திலே துணி போட்டுக்கலாமான்னு தாராளமா போட்டுக்கோங்க, அதுவும் தவறு கிடையாது. நீல வஸ்திரத்துல நீங்க எடுத்து கட்டிக்கிறதா இருந்தா வேஷ்டி துண்டுகள் தாராளமா கட்டிக்கலாம். அதை கட்டிக்கிட்டு வந்தோம் சாமி அப்ப நான் கருப்பு போடலையே அதனால ஏதாவது குத்தம் ஆயிடா அப்படின்னு கேட்கறது அது இன்னும் அபத்தம். அப்படின்னா என்னன்னா, நம்ம நீல நிறத்தை கருப்பு வேண்டான்னு சொல்லி நீங்களே அதுக்கு ரொம்ப பிடிவாதமா இருக்கீங்க, சரி அதுக்கும் உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்தாச்சு. அடுத்தது நீல நிறத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க, நீல நிற வஸ்திரம் கட்டிக்கலாம்னு சொல்லியாச்சு. அந்த நீல நிற வஸ்திரத்தை கட்டிக்கிட்டு மாலையும் போட்டதுக்கு பிறகும் சாமி கருப்பு போடலன்னா அது தெய்வ குத்தமாயிடான்னு கேட்கும் பொழுது இதற்கு எப்படி பதில் சொல்றதுங்கிறத நீங்களே அதை யோசிச்சு பாருங்க. இந்த நிற பாகுபாடும் வஸ்திரத்துல துணியில மாற்றங்கள் ஏற்படுத்துறதும் சுவாமிமார்கள் தான். ஐயப்ப சுவாமி அது மாதிரி எந்த நியதிகளும் சொல்லல. அதனால சுவாமிமார்கள் கன்னிசாமிங்க கண்டிப்பாக கருப்பு வஸ்திரத்தை ஐயப்பனுடைய வரப்பிரசாதமா அவனுடைய அந்த கன்னி மாலை எப்படி நம்ம ஏற்று விரதத்தை மேற்கொள்றோமோ அது ஒரு வரம் நம்மளுக்கு கிடைச்சதோ அதே மாதிரி இந்த கருப்பு நிற துணியையும் ஐயப்பனுடையதான் ஏற்று அவனை நம்மளுடைய உள்ளம் மகிழ்ந்து பகவான் ஐயப்பனை வணங்கும் பொழுது இந்த நிறத்தினால எந்த தோஷமும் ஏற்படவே படாது. அதனால கன்னி சுவாமிகள்லாம் பயப்பட வேண்டாம். தாராளமா நீங்க முதல் தரம் மாலை அணியக்கூடிய சுவாமிமார்கள் நீங்க கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய வேஷ்டி துண்டு சட்டைகளை தாராளமா பயன்படுத்தலாம். ஐயப்பனுக்கு இருக்கக்கூடிய விரத மகிமைகளை ஒவ்வொரு விரத மகிமைகளையும் நம்ம ஒவ்வொரு பதிவிலும் பார்க்கலாம். இன்னைக்கு கன்னிசாமியும் கருப்பு துணியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியை நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் உங்களுக்கு ஏதேனும் சுவாமிமார்களுக்கு கேள்விகள் இருந்தா உங்களது கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. கண்டிப்பா மற்றொரு பதிவுல உங்கள் அனைவருக்கும் அதற்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும். சுவாமியே சரணமையப்பா.